பம்மல் தெற்கு பகுதி திமுகசார்பில் நடைபெற்ற கலைஞர் பிறந்தநாள் விழா கழக அரசின் 4ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் 24 மணி நேரமும் டாஸ்மாக் திறந்தே இருக்கும் என தெரிவித்தார் தலைமை கழக பேச்சாளர் நெல்லிக்குப்பம் புகழேந்தி. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி திமுகசார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா கழக அரசின் 4ஆண்டு கால சாதனை விளக்கம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கி பொதுக்கூட்டம் மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வி. கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் இ. Karunanidhi, S. R. Raja, mayor Vasanthakumari, துணை மேயர் காமராஜ், மாநில தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளர் தமிழ்மாறன், வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பொதுக்கூட்டத்தில் எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் 24 மணி நேரமும் டாஸ்மாக் கடையை திறந்தே இருக்குமே, ஏனென்றால் குடிப்பவன் குடித்து சாகட்டும், மீதம் உள்ளவரை வைத்து ஆட்சி நடத்திடலாம் என தலைமை கழக பேச்சாளர் நெல்லிக்குப்பம் புகழேந்தி பேசினார். பொதுக்கூட்டத்தின் இறுதியில் ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் மற்ற கட்சியினர் இருந்து திமுக கட்சியில் இணைந்தவர்களும் திமுக கட்சியின் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதில் மாமன்ற உறுப்பினர்கள், தெற்கு பகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் இப்போ ஒன்று சொல்லட்டுமா? நான் மறுபடியும் இந்த யூடியூப் எடுக்கிற நண்பர்களுக்கு சொல்றேன், முழுசா போடு. இப்போ பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தினுடைய தனிப்பட்ட கருத்து, எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக்க ராத்திரி 12 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு திறந்து ராத்திரி 10 மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். 24 hours open.
எவனுக்கும் வஞ்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடிக்கிறவன் தானே குடிக்க போவான். என்னன்னா ஈக்காவும் எஸ்ஆர் போயிடுவாங்களா? இல்லை பிளாக்ல போய் தேடுவாங்களா? இல்லை நான் போய் தேட போறேன்னா? ஒரு விஷயம் தெளிவா சொல்ல, நல்லா கேட்டுக்கோ. குடிக்கிறவன் யானா இருந்தாலும் சரி, அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துமா இல்ல, அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனும் அவனை திருத்த முடியாது. இது என்னுடைய கருத்து. நான் ஏன் 24 ஹவர்ஸ் ஓபன் பண்ணேன்னா, நீ நாட்டுக்கு வேஸ்ட், 24 ஹவர்ஸ் குடிச்சி நீ சாவு, மிச்சம் மீதி வச்சு நாங்க ஆட்சி நடத்துறோம்.